இப்போ என்ன நடக்குது அப்படின்னா வந்து காவேரி சைன் போட்டதுக்கப்புறமா ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இன்னொரு பக்கம் வந்து காவேரி சொல்கிறாங்க, என்ன டிவோர்ஸ் தானே, எல்லாத்துக்கும் ரெடியாக தான் இருக்கேன், நான் சைன் போடுறேன் அப்படிங்கிற மாதிரி சைன் போட்டுட்டு போயிடுறாங்க இல்லையா. ஸோ என்னடி நீ டிவோர்ஸ் வரைக்கும் போயிட்டியா, உன்னை பற்றி நான் என்னெல்லாம் நினச்சிட்ருக்கேன், உனக்கு என்னெல்லாம் செய்யணும், இன்னும் எவ்வளோ செய்யணும்னு நினச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. ஆனால் டிவோர்ஸ் வரைக்கும் போயிட்டியா, உனக்கு ரொம்ப தான் திமிரு அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாரு. இன்னொரு பக்கம் தாத்தா. ஸோ வந்து என்னப்பா காவேரி கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டியா, கான்ட்ராக்ட் விஷயம் எல்லாமே பேசிட்டியா அப்படின்னு. நான் இல்லை தாத்தா நான் பேசல, இந்த மாதிரி எல்லாமே தெரிஞ்சதுக்கப்புறமா அவளே ரொம்ப சந்தோஷப்படுவா, சர்ப்ரைஸாக இருக்கட்டும் அப்படின்னா அதெல்லாம் இல்லை, நீ சொல்கிறது தான் நல்லது, தப்பாக புரிஞ்சுக்கிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு. இல்லை இல்லை அவளே கட்டி பிடிச்சி அழுவா எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னொரு பக்கம் காவேரி ரொம்பவே அழுதுட்டுருக்காங்க. என்ன இவ்வளோ சீக்கிரம் மறந்துடுறீங்க, இவ்வளோ சீக்கிரம் என்னை விட்டுட்டு போகலான்னு நினைக்கிறீங்களா, வெண்ணிலா வந்ததுக்கப்புறமா உங்ககிட்ட நிறைய சேஞ்சஸ் தெரியுது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் குமரன் வீட்டில் வந்து எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க இந்த ப்ரோக்ராமை. ஸோ வந்து ரொம்பவே தப்பாக நினச்சிட்டுமே அப்படின்னு சொல்லி கங்கா அழுறாங்க. நான் அப்போவே சொன்னேன்ல அப்படின்னு கங்காவோட அம்மா வந்து சொல்கிறாங்க, மாப்பிள்ளை அந்த மாதிரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து கங்கா குமரன் வந்து வராரு, சாரிங்க உங்களை தப்பாக நினச்சிட்டேன் அப்படின்னா, இல்லை நான் சர்ப்ரைஸாக இருக்கட்டும், நான் தான் உங்ககிட்ட சொல்லலை, எனக்கு சந்தோஷம் தான், என்னை பற்றி இன்னொரு பொண்ணோட பார்க்கும்போது கோவம் வருது இல்லை, அவனோட பொசிட்டிவ்னஸ் தெரியுது அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பக்கம். ஸோ நாளைக்கு வந்து அந்த ப்ரோக்ராம்க்கு எல்லோரும் ஒன்றா வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது சரி அப்படின்ட்டு பார்த்தா காவேரிக்கெலாம் ரொம்ப சந்தோஷம். இந்த ஒரு விஷயத்தை கேட்கும்போது பார்த்தியா மாமா உண்மையில் எவ்வளோ பாசமாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து காவேரி நான் அம்மாவோட வந்து போயிடுறேன், அம்மாவோட அக்காவோட நான் போகிறேன் இந்த ப்ரோக்ராமுக்கு அப்படின்னு விஜய் கிட்ட சொல்லும்போது, ஸோ அவங்களோட போறியா, சரி வரும்போது தனியாக என்னோட தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க காவேரி. அப்போ போனதுக்கப்புறமா அந்த ப்ரோக்ராமில் சூப்பராக குமரன் வந்து பெர்ஃபார்ம்லாம் பண்ணிடுறாரு. எல்லாருக்கும் ரொம்ப ஹாப்பி. இன்னொரு பக்கம் என்ன நடக்குது அப்படின்னா, சரின்னு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரோக்ராமில் முடிச்சு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்போது திரும்பி வரலாம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா காவேரிக்கு தலையில் அடிபடுறது ஒரு ஆக்சிடென்ட்டில். ஐயோ அப்படின்னு சொல்லி பதறி போகிறாரு விஜய். ஸோ அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்படி இருக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.